இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து, குறிப்பாக இந்த ஆராதனை வழியாக நீர் எங்களோடு உடனிருந்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் அருளையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எதுவும் நிரந்தரம் அல்ல என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகின்றது. இறைவனை தவிர, இறைவனின் செயல்களை தவிர வேறு எதுவும் நிரந்தரம் அல்ல. எனவே இறைவனை உணர்ந்து அவர் விரும்புகின்ற வாழ்க்கையை வாழ்ந்து நிரந்தரமாக அவரோடு இருக்க முயற்சி செய்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானை கொன்ற ஏரோது அரசர் இயேசு கிறிஸ்து இருப்பதையும் பார்த்து கலங்குகின்றார். பதவிக்காக ஆசைப்பட்ட அந்த மனிதர் உண்மைக்காக வாழ்ந்த திருமுழுக்கு யோவானை கொன்றார். உலகை சார்ந்த பதவிக்கு ஆசைப்படும் பொழுது நாம் என்னென்ன பாவங்களை செய்வோம் என்பதை தெல்லம் தெளிவாக ஏரோது அரசனின் வாழ்க்கையிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருப்பவரே, நீர் கூறுகின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கவும், நீர் செய்கின்ற அற்புதமான செயல்களை உணர்ந்து நன்றி உள்ளவர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருக்கின்றவர்களுக்காகவும் உடல் உள்ள ஆன்மீக நலன்களுக்காகவும் தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்காகவும் இளையோர்களுக்காகவும் குடும்பத்தில் வாழ்கின்ற கணவன் மனைவிக்காகவும் ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.